Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று thiruparankundram தீபம் வழக்குல உயர்நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்துட்டு நீதிபதி g r swaminathan அவர்கள் விசாரித்தாரு. அந்த முறையீட்டுல வந்து இந்த தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது தீபம் ஏற்றுறது பிரச்சனை மட்டும் கிடையாது, சொத்துரிமை சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
சொத்து உரிமை என்பது அவரு தனிப்பட்ட உரிமையாக நீதியரசர் சொல்றாருன்னு நினைக்கிறேன். தனிப்பட்ட கருத்து. நீங்க சொத்து உரிமை அப்படின்னு சொன்னா இத சிவில் வழக்காக தான் இதை தொடுத்து அது அது அடிப்படையில் தான் நடத்தப்பட வேண்டும். ஏற்கனவே வந்து ஆடு கோழி பலியிடுவதை, தர்காவில் பலியிடுவதை அங்க இருக்கக்கூடிய இந்து முன்னணி போன்றவர் தடுத்த வழக்கு இதே உயர் நீதிமன்றத்தில் இரண்டு அமர்வு நீதிபதிகள் மத்தியில் வந்தபோது இது சம்பந்தமாக உரிமையியல் நீதிமன்றத்தில் சிவில் வழக்கில் நீங்கள் வழக்கை தொடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த வழக்கையும் சிவில் வழக்காக உரிமையியல் வழக்காக தான் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கணும். இப்ப இது சொத்து உரிமை அப்படின்ற அடிப்படையில் போனா நீதியரசர் அவர்கள் சிவில் வழக்காக இதை விசாரணைக்கு அனுப்பணுமே தவிர இவர் வந்து விசாரிக்கிறன்றது ஏற்புடையது அல்லது என்பது என்னுடைய கருத்தாகும்.
ஓகே, இப்போ சொத்துரிமை சார்ந்ததுன்னு பேசும்போது அந்த மலையே வந்துட்டு இந்துக்களுக்கு சொந்தமா முஸ்லீம்களுக்கு சொந்தமா அப்படிங்கிற பிரிவை வந்து ஏற்படுத்துறதுக்காக தான் அப்படி பேசுறாருன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஏற்கனவே பல்வேறு தீர்ப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிரிவி கவுன்சில் இங்கிலாந்துல, இப்பதான் டெல்லியில உச்ச நீதிமன்றம், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல பிரிவி கவுன்சில் அது ஏற்கனவே தெளிவா சொல்லியிருக்கு. இந்த மலை வந்து சமணர் மலை, அதற்கு கீழே முருகன் மலை, எஞ்சிய பகுதிகள் தொல்லியல் துறைக்கு கட்டுப்பட்டது அப்படின்றது தெளிவா பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில தான் தொடர்ச்சியாக நூறு ஆண்டுகளுக்கு மேலாக திருமலை நாயக்கர் காலத்து கல்வெட்டின் அடிப்படையில் தீபத்தூண் ஏற்றப்பட்டு வருகிறது. ஆகம விதி அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆகம விதி அடிப்படையில தான் அங்க தீபம் ஏத்துறதாக தலைமை அர்ச்சகர் ஸ்தானியர்கள் சொல்றாங்க. அதுவும் கார்த்திகை நட்சத்திரத்தின் போது அது பிறக்கின்ற பொழுது ஆறு அஞ்சுக்கு மாலையில பிறக்குது இந்த ஆண்டு அப்படின்னா ஆறு நாளுக்கு தீபம் ஏற்றக்கூடாது, ஆறு ஆறுக்கும் ஏற்றக்கூடாது. அது இந்து மனு தர்மத்திற்கு சாஸ்திரத்துக்கு விரோதமானது. ஆறு அஞ்சுக்கு தான் இந்த கார்த்திகை தீபம் நட்சத்திரத்தின் போது ஏத்தணும்னு சொல்றாரு.
தெளிவாக ஏற்கனவே வரையறுக்கப்பட்டு அந்த அடிப்படையில் நூற்றாண்டுகளுக்கு மேலாக அங்கே பின்பற்றி வரக்கூடிய முறைகளை மாற்ற நினைப்பது என்பது நான் சொல்லல, அங்க இருக்கக்கூடிய தலைமை அர்ச்சகர் சொல்றாரு, நினைச்ச நேரமெல்லாம் கார்த்திகை தீபம் ஏத்த முடியாது. அதனால இதுல சொத்துன்றது ஏற்கனவே செல்டு சொல்லியிருக்கிறாரு. அதனால இதுல சொத்து முழுமையான மலை முருகன் மலை என்றோ சிக்கந்தர் மலை என்றோ சமணர் மலை என்றோ அழைக்க முடியாது. சமணர்களுக்காக அது பௌத்த மலை ஆயிடுச்சு, அவங்களுக்காக எல்லை ஏற்கனவே வகுக்கப்பட்டிருக்கு. அதே போன்று சிக்கந்தர் நெல்லித்தோப்பு பகுதியிலிருந்து இப்ப அவங்க தீபயத்துவம்னு சொல்றாங்க பாருங்க, அது எல்லை எல்லைக்கல் எல்லைக்கல் அப்படின்றதுக்கான தொல்லியல் துறை ஆய்வு அறிக்கைகள் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. அது மாதிரி முருகன் மலை அப்படின்றதுக்கான அந்த நெல்லித்தோப்பு பகுதியிலிருந்து ரெண்டா பிரியும், அதுல அவங்களுக்கு எல்லை கோடு வச்சிருக்கிறாங்க. இப்ப வந்து ஒரு வீண் கலவரத்தை, மத கலவரத்தை அங்கே உருவாக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் அஜெண்டா அடிப்படையில் செயல்படுறாங்க. அதற்கு இந்த நம்முடைய நீதியரசர் ஜி எஸ் சாமிநாதனுடைய தீர்ப்பு கலவரக்காரர்களுக்கு மேலும் கலவரத்தை தூண்டுவதற்கு பயன்படுமே தவிர மத நல்லிணக்கத்துக்கு எந்த வகையிலும் உறுதுணையாக இந்த தீர்ப்பு இருக்காது என்பது என்னுடைய கருத்தாகும்.
இந்த கேஸ் தொடர்பான விசாரணையை டிசம்பர் பதினேழுக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காரு. அப்படி அந்த டிசம்பர் பதினேழு விசாரணையில ஆஹ் தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலாளர் ஆஜராகணும், மத்திய உள்துறை அமைச்சகத்தை இது வந்துட்டு ஒரு எதிர்மனுதாரரா சேர்க்கிறாரு, அதனுடைய செயலாளர் வந்து ஆஜராகணும்னு சொல்லி சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க? இவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கா? எப்படி புரிஞ்சுக்கிறாங்க?
அதாவது மத்திய உள்துறை இதுல வந்து ஆஜராகணும்னு கட்டாயம் இல்லை. மத்திய உள்துறைக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? இது தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட விஷயம். தமிழ்நாடு தலைமை தேர்தல், தமிழ்நாடு தலைமைச் செயலாளர், தமிழ்நாடு உள்துறை செயலாளர், தமிழ்நாடு காவல்துறை தலைவர், மதுரை மாநகர காவல்துறை ஆணையாளர், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்னு கூட வழக்கின் அடிப்படையில் படிநிலையில போலாமே தவிர இதுல வந்து ஒன்றிய அரசு இங்க வந்து நுழைக்க, மத்திய உள்துறை வந்து நுழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு மிரட்டல் துணியாதான் தமிழ்நாடு அரசையும் அரசு நிர்வாகத்தையும் நீங்கெல்லாம் அந்த எனக்கு நான் கொடுக்குற தீர்ப்புக்கு ஒத்து வரலன்னா நான் வந்து ஒன்றிய உள்துறை மூலமாக நான் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள வரும்ன்றது. அவர் எப்படி அன்னைக்கு வந்து காவல்துறை பாதுகாப்பு வழங்கல அந்த பெட்டிஷனருக்குன்னு அங்க உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தொழில் பாதுகாப்பு படையினரை எப்படி அனுப்புனாரோ அது மாதிரி நான் அனுப்புவேன், அதனால நான் உங்களை இதுல வந்து பதில் சொல்ல கூப்பிட்டுருக்கேன்ற மாதிரி ஒன்றிய அரசை, மாநில அதிகாரங்களை, மாநிலத்திலே சட்ட ஒழுங்கை பார்க்கக்கூடிய காவல்துறையினரை, மாவட்ட ஆட்சித்தலைவரை, வருவாய்த்துறை அலுவலர்களை, கோயில் அறங்காவலர்களை, செயலாளர்களை, அறநிலையத்துறை போன்றவர்கள்லாம் ஒரு மிரட்டுகிற துணியா தான் நான் ஒரு வழக்கறிஞரா பார்க்கிறேன்.
அப்போ உள்துறை செயலாளரை கூப்பிடுறது அப்படிங்கிறது சட்டத்துக்கு உட்பட்டது கிடையாதா? அதுக்கு முகாந்திரம் இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச அளவுல சட்டத்துக்கு ஒன்றிய இந்த வழக்குக்கு உள்துறை செயலாளரை கூப்பிட வேண்டிய முறையல்ல, மரபும் அல்ல, சட்டமும் அல்ல என்னுடைய கருத்து.
இறுதியாக தோழர், இப்போ வந்து Amit Shahவுடைய செயலாளரை வந்து உள்ள இழுத்து விடுறாரு அப்படின்னு சொல்லி நீங்க அவங்க ஒரு ஒப்பீனியன் சொல்லும் போது அது அரசியல் பிரச்சனையா மாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அது அப்படிதான் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கா.
அதுக்குதான் அவர் மத்திய உள்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இங்கே Amit shah வந்து மாநில அரசுடைய சட்ட ஒழுங்கு விஷயத்தில் நேரடியாக கையில் எடுப்பதற்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை. இவருடைய தீர்ப்பு ஆரம்பம் முதல் இப்பொழுது வரை முழுமையாக ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜகவுடைய அஜெண்டாவா தான் இருக்கு. இதுக்கு Amit Shahவை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, நீதிமன்ற தீர்ப்புகளை அமுல்படுத்த மாட்டேன்றாங்க, சரியாக எனக்கு ஒத்துழைப்பு தரவில்லை மாவட்ட கலெக்டர், அதனால நான் நேரடியாக உள்துறைக்கு உத்தரவிடுவேன்னு சொல்லாம்னு நினைக்கிறாரு. ஒன்றும் அதிபர் முறை இல்லை, ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் படிநிலைகள் இருக்கு, நீதியரசுக்குன்னு எல்லை வரம்பு இருக்கு, அதிகார எல்லை வரம்பு இருக்கு. இதெல்லாம் அதிகார வரம்பு எல்லை மீறிய செயல். சட்டத்துக்கு உட்பட்டு போராடிட்டு இருக்கிறோம். எத்தனை Amit shah வந்தாலும் தமிழ்நாட்டுல இந்த பெரியார் மண்ணுல, அதுவும் மதுரை மண்ணுல, நம்முடைய முதல்வர் சொன்ன மாதிரி இங்க அமைதிக்கு பங்கு விளைவிக்கிறவங்கள, வளர்ச்சிக்கு உறுதுணையா இல்லாதவங்களை, வளர்ச்சியை கெடுக்க விரும்புறவங்களை, இந்த மதுரை என்பது ஒரு ஆன்மீக தலம் தான். இங்க மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு, thiruparankundram இருக்கு, அழகர் கோயில் இருக்கு. அனைவரும் அமைதியா வந்து வழிபட்டு இருக்கிற அமைதியை விரும்பக்கூடிய ஊரு. இந்த ஊர்ல ஆன்மீகத்தின் பேரால் அரசியல் தலையிட வைத்து இங்கே கலவரம் பண்ணுவதற்கு Amit shah என்ன, மோடி என்ன, கோல்வாக்கர் சாவாக்கரே எழுந்து வந்தாலும், அதுக்கு இந்த நீதியரசர் அவங்கெல்லாம் எழுப்பி கொண்டு வந்தாலும் மதுரை மண்ணில், தமிழ்நாட்டில், பெரியார் மண்ணில் எடுபடாது. அதனால அரசியலாக்கலாம், கலவரமாக்கலாம் என்ற சதியின் விளைவுதான் இந்த மாதிரியான தீர்ப்புகள். இந்த தீர்ப்புகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசும் மக்களும் தயாரா இருக்கிறாங்க. அதனால எத்தனை Amit shah பூச்சாண்டி காட்டினாலும் அந்த பூச்சாண்டி எல்லாம் வடக்கு எடுக்குமே தவிர பெரியார் மண்ணில், அதுவும் மதுரை மண்ணில் எத்தனை Amit Shahக்கள் வந்தாலும் இங்கே எடுபடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலாளர் வந்து ஆஜராகணும்னு சொல்றாரு. கூடுதலாக கூடுதல் ஏடிஜிபி வந்துட்டு நேர்லயோ இல்ல காணொலி வாயிலாகவோ ஆஜராகணும்னு சொல்லி சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆஜர் ஆவாங்களான்றது அளவுக்கு வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு மேல்முறையீட்டுக்கு போயிருக்கு. மேல்முறையீட்டுக்கு இந்த வழக்கு போயிருக்கிற காரணத்தினால இரண்டொரு நாளில் பட்டியலிடப்பட்டு அங்கே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. ஆகவே அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நிச்சயமாக நம்புகிறோம். அதற்கு பின்பாக உயர்நீதிமன்ற உத்தரவு, நீதியரசர் ஜிஆர்எஸ் கொடுத்த உத்தரவுகளுக்கெல்லாம் தடையாணை கிடைக்கும் என்று சட்ட ரீதியாக நான் கருதுகிறேன். அப்படி கருதுகிற போது இந்த வேலைக்கெல்லாம் அவசியம் இல்லை. ஏடிஜிபி, தலைமைச் செயலாளர் போன்றவர்களெல்லாம் ஆஜராக வேண்டிய விளக்கம் கொடுக்க வேண்டிய சட்ட தேவை ஏற்படாது என்று நான் கருதுகிறேன்.
நீங்க ஏற்படாதுன்னு சொல்றீங்க, ஆனா இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தலைமைச் செயலாளருக்கு தான் இதுல இதுல பொறுப்பு இருக்கு, அவங்கள டிஸ்கஸ் பண்ணி தானே கலெக்டர் வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருப்பாரு, இதுல தலைமைச் செயலாளரும் வந்து ஆஜராக வேண்டியதான் கட்டாயம் இருக்குதுன்னு சொல்லி சிலர் வாதத்தை வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்கை பொறுத்தளவில் நீதியரசர் அவர்களும் ஏனைய அந்த நீதியரசர் கொடுத்த உத்தரவுக்கு வக்காலத்து வாங்கக்கூடியவர்களும் சொல்லுவதெல்லாம் ஒரு சார்ந்து இருக்கிற மாதிரியாக கருதுகிறேன். நீதியாக நான் கருதவில்லை. ஒரு ஒரு சார்பு ஒரு மதத்திற்கு, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மதம் கற்பிக்கின்ற ஆர் எஸ் எஸ் கற்பிக்கின்ற அத்தனை பொருள் அடங்கிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து ஒரு சாரார் பக்கம் இருப்பதாக கருதுகிறேன். ஆகவே அனைத்து விஷயங்களையும் நான் ஒரு நீதி சார்ந்ததாக வழக்கறிஞராக இருந்து பார்க்க முடியவில்லை. நானும் முப்பது வருடங்களுக்கு மேல வழக்கறிஞராக இருக்கிறேன். இந்த நீதிமன்ற நம்முடைய மரியாதைக்குரிய நீதிபதி அவர்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவுகள், அவர் இடுகின்ற அவசரமான ஆணைகள், அவர் பிறப்பிக்கின்ற உத்தரவுகள் அனைத்தும் அவசர கோலத்தில் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு யாரோ திருப்திப்படுத்துவதோடு பிறருக்கு ஒரு துன்பத்தை விளைவிக்கின்ற வகையில் நீண்ட ஆண்டுகளாக பின்பற்றப்படுகின்ற மரபுகளையும் சட்டத்தையும் மீறியதாகத்தான் நான் கருத முடியும்.
இப்போ இன்னைக்கு சென்னையில வந்து முன்னாள் நீதியரசர் ஹரி பரந்தாமன் அவர்கள் பேசும்போது சட்ட வரம்புகளை எல்லாமே மீறி ஒரு தீர்ப்பளிச்சிருக்காரு, நீங்க சொன்ன மாதிரி அவசரமா தீர்ப்பளிச்சிருக்காரு, எனவே சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இதுல தலையிடணும், அவர்கிட்ட நம்ம மனு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா g r swaminathan அவர்கள் நான் மட்டும் நீதிபதியா இல்லைன்னா நானே போய் தீபத்தை ஏற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றதாகட்டும், இதெல்லாம் பர்சனல் இதாக எடுத்துக்கிட்டு அவர் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதை வந்துட்டு தலைமை நீதிபதி எப்படி அணுகுவார்னு பாக்குறீங்க? சட்டத்துல இது எந்த மாதிரியான இடம் இருக்குன்னு பாக்குறீங்க?
நிச்சயமாக சட்டத்துறை ஆராயுமானால் நீதிபதி g r swaminathan மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து அம்சங்களும் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஓய்வு பெற்ற நீதிபதி மரியாதைக்குரிய ஹரி பரந்தாமன் அவர்கள் சொல்லக்கூடிய சட்ட நுணுக்கங்களை முழுமையாக நான் வரவேற்கிறேன். அடுத்த சட்ட நடவடிக்கை என்பது தலைமை நீதிபதி இவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் அவர் இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு உறுதுணையாக இருக்க முடியும் அவர் மேல இருக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி காங்கிரஸ், திமுக, மார்க்சிஸ்ட் உள்ளிட்ட இன்னும் சொல்ல வேண்டுமானால் அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் எல்லாம் இந்த நீதிபதியுடைய சட்ட வரம்பு மீறல்களை எல்லாம் உணர்ந்து அறிந்து இம்பீச்மெண்ட் நாடாளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட அவனை தமிழ்நாட்டில் நாற்பது எம்பி தான் இருக்கும், தமிழ்நாடு பாண்டிச்சேரியை சேர்த்து. ஆனால் நூத்தி இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு ஓம் பிர்லாவோட ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த சட்ட நடவடிக்கை மூலமாக தான் அவரை நடவடிக்கை எடுக்க சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். இதை தலைமை நீதிபதி கவனத்துக்கு நம்ம கொண்டு வரலாம். இவரிடமிருந்து இந்த வழக்கை வேறு நீதிபதிகள் விசாரிப்பதற்கு தலைமை நீதிபதி உத்தரவிடலாம். இவர்கிட்ட செல்லக்கூடிய வழக்குகள் அனைத்துமே பகிரங்கமாக வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தர்மத்தை ஆதரித்தும் வர்ணாசிரம அம்சங்களை ஆதரித்தும் அவர் நீதிபதி அவருக்கு முன்பாக மேடைகளில் பேசி வந்தாரே, அவர் ஒரு சார்ந்து ஆர் எஸ் எஸ் பாஜக அதனுடைய செயல் திட்டங்களை இப்பொழுது நீதிபதியாக இருந்து அமுல்படுத்துகிறார் என்றுதான் நான் பார்க்க முடிகிறது. என்றைக்கு அவர் நீதிபதியாக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டாரோ அப்பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர், விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவர், மத நல்லிணக்கத்திற்கு சொந்தக்காரர். அந்த சட்ட விதிமுறைகளை அவர் எப்படி எடுத்துக்கொண்ட அந்த ஒப்பந்தங்களுக்கு, அவர் எடுத்துக்கொண்ட அந்த சத்திய பிரமாணத்திற்கு எதிராக நீதிபதி செயல்படுகிறார் என்பதற்கு பல்வேறு அவருடைய தீர்ப்புகளை உதாரணமாக சொல்லலாம். கரூரிலே எச்சில் இலையில் உருளக்கூடியது மனு தர்மத்தின் அடிப்படையில் உருளலாம், எந்த நோயும் அல்ல, இது இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு என்று சொல்லுகிறார். ஒரு பொது வழியில் நீதிபதியாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுடைய தமிழுக்காக தமிழுக்காக வாழ்ந்திட்ட இறுதி மூச்சு வரை தமிழாக வாழ்ந்திட்ட தமிழனுக்காக சுயமரியாதை உணர்வை ஊட்டிய கலைஞர் அவர்களை போன்று மிமிக்ரி பண்றாரு. இவர் மதுரை ஒரு அமைதியான ஊரு, பண்பாடான ஊரு, மதுரை மத நல்லிணக்கத்துக்கு சொந்தக்காரமான ஊரு. இந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய கலவரக்காரர்கள் தர்காவில் இருக்கக்கூடிய தர்காவை அகற்ற வேண்டும், தர்காவை இடிக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு செயல்படுவதற்கு அந்த கலவரக்காரர்களுக்கு கலவர தீ கம்ப கையில கொடுத்து மாதிரியான தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இவர் ஆன்மீகத்துல அரசியலை திணிக்கிறார், இங்கே கலவரத்தை திணிக்கிறார். அதே போன்று மதுரை வளர்ச்சியை தடுப்பதில் இப்ப நம்முடைய முதலமைச்சர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மதுரைக்கு வந்து ஒரு பெரிய மேம்பாலத்தை திறந்து வைத்தார். அந்த மேம்பாலத்துக்கு வீரமங்கை வேலுநாச்சியார் பெயர் சூட்டி அவருடைய விடுதலை போராட்டத்தை புகழாரம் சூட்டினார். அந்த மேம்பாலம் கட்டுவதற்கும் மதுரை வளர்ச்சிக்கும் இவர் இடையில தடையா இருந்தார். இல்லாட்டி எப்பயோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாலம் முடிஞ்சிருக்கும். ஆனா மதுரை வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறார், மதுரையில் கலவரக்காரர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார். பல்வேறு தீர்ப்புகளில் இவர் மனு தர்மத்தை கூறுகிறார். பல்வேறு தீர்ப்புகளில் நம்முடைய முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலையை இவர் ஒரு பாஜக மாவட்ட தலைவர் மாதிரி நீதிபதியா இருந்துகிட்டு புகழ்றார், அவரை பாராட்டுறார்.
அப்ப ஒரு நீதிபதி என்ற இலக்கணமாக இல்லாமல், அனைவருக்கும் பொதுவானவர் என்கின்ற இல்லாமல், அவர் ஏற்கனவே ஒரு கட்சியில யாருக்கு சார்ந்திருந்தாரோ பாஜகவுக்கு, அந்த கட்சியுடைய அஜெண்டாவை, ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை, விஸ்வ இந்து பரிஷத் அஜெண்டாவை, இந்து முன்னணியின் அஜெண்டாவை இங்கே நிறைவேற்றுவதற்கான இவ்வளவு அவசரமும் தேவையும் இல்லை என்பதுதான் நம்முடைய கருத்து. அதனால அவர் மீது உரிய நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள், இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தயாராக வருகிறார்கள். அதுபோன்று நம்முடைய நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் பரந்தாமனுடைய கருத்தும் அவர் கொடுக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகளும் வரவேற்கத்தக்கது. நிச்சயமாக தமிழகத்தில் தேர்தலுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று பாஜக சதி செய்கிறது. அதற்கு பல்வேறு வகையான யுக்திகளை பாஜக கையாண்டு வருகிறது. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, புலனாய்வுத்துறை, அதில் இப்ப நீதித்துறையும் கையில வைத்து இங்கே சில சதிராட்டங்களை, கலவரங்களை உருவாக்குவதற்கு முயற்சிப்பதை நாம் அனுமதிக்க முடியாது. ஏற்கனவே கவர்னர் மூலமா இங்க பல சித்து விளையாட்டுல விளையாடுறாங்க. இப்போ ஒரு நீதிபதியே எத்தனை பெட்டிஷனருக்கு இதே மாதிரி அவர் வந்து பாதுகாப்பு கொடுத்து காவல்துறை அனுப்பிச்சிருக்காரு இது வரைக்கும். அவர் நீதித்துறை வரலாற்றுல எத்தனை நீதி எத்தனை பெட்டிஷனருக்கு புகார் கொடுத்தவங்களுக்கு இதை விட பெரிய பெரிய பாதிக்கப்பட்டவர்களா இருக்காங்க. இதே மாதிரி மத்திய பாதுகாப்பு படையை போட்டு அனுப்பிச்சிருக்காரா? அதனால மேல்முறையீடு செய்திருக்கிறோம் உச்ச நீதிமன்றத்துல. ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள், இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் நம்புவது இன்னைக்கு இறுதியாக நீதித்துறை தான். நீதித்துறையும் அவங்க வந்து பாஜக கையில் எடுத்து ஆட பாக்குறாங்க. அதற்கு உதாரணம் தான் இந்த நீதிபதி ஜிஆர்எஸ். அதனால இவருடைய நடவடிக்கை சட்ட நடவடிக்கையாக எங்களை போன்றவர்களுக்கு தெரியவில்லை, நடுநிலையாளருக்கு தெரியவில்லை, மக்களுக்கும் தெரியவில்லை. ஆகவே அவர் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்கின்ற அனைத்து நடவடிக்கைகளும் வரவேற்கத்தக்கது, சட்டத்துக்கு உட்பட்டதுதான்.
நிறைய முக்கியமான விஷயங்களை சட்ட ரீதியாகவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி தோழர்.
நன்றி, மகிழ்ச்சி.